இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அல்லாஹ் சொல்கிறான், இறை தூதர் முகம்மது மீது நம்பிக்கை கொண்டவர்களை இவர்கள் சந்திக்கும் போது நாங்களும் அவர் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் இவர்கள் தங்களுக்குள் தனிமையில் பேசிக்கொள்ளும் போது, என்ன நீங்களே அறிவிழந்து விட்டீர்களா? உங்களுக்கு அல்லாஹ் அறிவித்து தந்திருப்பதை நீங்கள் அவர்களிடம் சொல்லிவிடுகின்றீர்களே, அதை வைத்துக்கொண்டு உங்கள் இறைவனிடத்தில் அவர்கள் உங்களுக்கு எதிராக வாதிடுவதற்காகவா இவ்வாறு செய்கின்றீர்கள் என்று கூறுகின்றார்கள். சில யூதர்கள் தலைவர்கள் இல்லாமல் ஒரு காமன் மேனாக இருப்பான்ல, தலைவர்கள் ஆலிம்கள் இருப்பான், கீழே இருக்கிற ஆட்கள் இருப்பான்ல, அதை உட்காந்து பயான் கேட்குறவன், அந்த பயானுக்கு போகிறவன் வர்றவன், அந்த மாதிரி இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் என்ன பண்ணுறாங்க, இவங்க உட்காந்து பேசுகிறாங்கல்ல ஆலிம்கள், இவங்களுக்குள்ளே உட்காந்து இவங்க சபைக்குள்ளே உட்காந்து என்ன பேசுவாங்க, என்னப்பா நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் தப்பாக போயிடுச்சு, இந்த முகம்மது அங்கேருந்து இறை தூதராக வந்துட்டாரே, இது என்னடா இது, நம்ம இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்ததெல்லாம் வீணாக போச்சே. இந்த இதில் கூட அந்த முகம்மது படத்துலேயே அவங்க பேசுகிறாங்கல்ல, இவர் தான் அந்த இறை தூதருன்ட்டு. யூதர்கள்லாம் உட்காந்து முடிவு பண்ணுறாங்களே, வந்துருச்சு அந்த இறை தூதர் வந்துட்டாரு அப்படின்ட்டு. அப்போ அந்த அளவுக்கு இவங்களுக்கு பேசும்போது இந்த கீழே உட்காந்துட்டு இருக்கிற என்ன நினைக்கிறான், ஓ இவர் முகம்மது இறை தூதருங்கிறது நம்ம ஆட்களே பேசிக்கிறாங்க அப்படிங்கிறான். இவன் என்ன பண்ணுறான், போய் அறிவு இல்லாமல் ஒரு இது இல்லாமல் ஒரு வெகுளித்தனமாக அவன் என்ன பண்ணுறான், முஸ்லீம்களை போய் பார்க்கும்போது ஆமாம் ஆமாம் இவர் இறை தூதர் தான், எங்காளுங்களே அதை தான் சொல்கிறாங்க அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிடுறான். கீழே இருக்கிற ஆட்கள் போய் சகஜமாக போய் சொல்லிடுறான், இவரும் அல்லாவுடைய தூதர் தான், நாங்களும் நம்பிக்கை கொண்டு இருக்கோம், இவர் அல்லாஹ் இவர் எங்கள் வேதத்துலேயும் இருக்கிற ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லிடுறான். சொல்லிட்டு இங்கே வந்த உடனே என்ன நடக்குது, சொல்லிட்டு நாங்கள் இப்படி பேசணும் அப்படின்னு அவங்க முஸ்லீம்கள் சந்தோஷமாயிடுறாங்க. ஆஹா இவங்களே சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா, அவங்களும் அதான் பேசிக்கிறாங்களாம்மா அப்படிங்கும்போது அந்த தகவல் மறுபடியும் அந்த தலைவர்களுக்கு கேட்குது இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன அறிவு இல்லாமல் போயிருச்சா, வந் அந்த போய் சொன்னாங்களே அவங்கள பிடிச்சி திட்டுறாங்க, ஏன்டா உங்களுக்கு அறிவு இல்லை, அதை போய் ஓப்பனாக போய் முகம்மது கிட்ட முஸ்லீம்கள்கிட்ட போய் சொல்கிறீங்க, சொன்னால் என்னடா நடக்கும், நாளைக்கு மறுமையில் எல்லாம் நம்மளை நிப்பாட்டி கேட்க மாட்டான், இவங்களே நமக்கு எதிராக கேஸ் கொடுத்துட மாட்டாங்க, எல்லாம் இவங்க துனியாவிலே இவங்களுக்கு தெரியும் இவங்க அல்லாவுடைய தூதருன்ட்டு அப்படின்னு சொல்லி காட்டி கொடுத்த மாதிரி நம்மளை நாமளே போட்டு கொடுத்த மாதிரி ஆயிராது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதுக்கு தான் அல்லாஹ் சொல்கிறான், இதில் எந்த அளவுக்கு இவங்களுடைய அந்த நினப்பு இருந்திருக்குது.
அரபுகள் வந்து நாளைக்கு மறுமையில் எந்திரிச்சு யூதர்களுக்கு எதிராக இவங்க துனியாவிலேயே நம்புனாங்க, யார? ரசூல்லாவை அல்லாவுடைய தூதர்னு நம்பியிருந்தாங்கன்ட்டு அரபுகள் சொல்லித்தான் அல்லாவுக்கு தெரியணுமா? அப்போ இவங்க நினப்பு எந்த அளவுக்கு இருந்திருக்கு, அல்லாவை பற்றி எவ்வளோ அண்டர் எஸ்டிமேட் இவங்க பண்ணியிருந்துருக்குறாங்க. வேதத்தை படித்து இவங்க மனசில் தோணும் போதே இவங்களுக்கு தெரியும், அல்லாவுக்கு தெரிஞ்சிருக்காதா? அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் மறைத்து கொள்கின்றவற்றையும் அவர்கள் வெளிப்படுத்துகின்றவற்றையும் அல்லாஹ் நன்கு அறிவான் என்பதை இவர்கள் அறியவில்லையா? ஏன்டா அல்லாவை இவ்வளோ கேவலமாக நினச்சி வச்சிருக்கீங்களாடா, நீங்கள் சொல்லித்தான் எனக்கு தெரியணுமாடா, நீங்கள் ஃப்ராடுன்ட்டு இவங்க சொல்லி தான் எனக்கு தெரியணுமா? என்ன இவ்வளோ, அதாவது இப்படிப்பட்ட ஒரு அல்லாவை இவங்க நினச்சிருந்தா அப்புறம் இவனுங்க என்ன வேணாலும் செய்யத்தான் செய்வானுங்க. இப்போ இன்னைக்கு முஸ்லீம்களுடைய கணக்கு என்ன? அல்லாவை பற்றி என்ன தெரியும் இன்னைக்கு முஸ்லீம்களுக்கு? இன்னைக்கு வந்து தர்காவுக்கு ஒருத்தர் போகிறாரு, ஒரு ஒரு குரூப் போகுது, என்ன நினைக்கிறாங்க? யாருக்கு சக்தி இருக்குதுன்னு நினைக்கிறாங்க? யாருனால உடனே ஒரு காரியத்தை செய்ய முடியும்னு நினைக்கிறாங்க? யார் நம்முடைய கவலைகளை புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறாங்க? யார் நம்ம மனசுக்கு ஆறுதல் தருவாங்கன்னு நினைக்கிறாங்க? அல்லாவை பற்றி சரியாக புரிஞ்சிருந்தா இவங்க போய் நிற்பாங்களா? அவங்க என்ன நினைக்கிறாங்க? மறுமையில் இவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. யார் இன்னைக்கு வந்து இந்த நபிமார்கள், இந்த வலிமார்கள், இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? மறுமை நாளில் அல்லாஹ்கிட்ட போய் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்கன்றாங்க. ரெக்கமெண்ட் யாராவது பண்ண முடியுமா? ரெக்கமெண்ட்டுன்னா முதல்ல என்ன? இப்போ ரெக்கமெண்ட் ஒரு எம்எல்ஏ கிட்ட நீ போய் ரெக்கமெண்ட் கொடுக்குற, ரெக்கமெண்ட்டுக்கு ஒரு விஷயம் கொண்டு போகிற, எப்போ ரெக்கமெண்டேஷன் தேவைப்படும்? எம்எல்ஏ பையனுக்கு ரெக்கமெண்டேஷன் தேவைப்படுமா? அவன் பையன் யாருன்னு அவனுக்கே தெரியும். எம்எல்ஏவுடைய பிஏக்கு ரெக்கமெண்டேஷன் தெரியும் தேவைப்படுமா? தேவைப்படாது. வெளியே இருக்கிற ஒருத்தனுக்கு தேவைப்படும். எப்போ ரெக்கமெண்டேஷன் கிடைக்கும்? எம்எல்ஏக்கு நீ யாருன்னு தெரியணும், உன்னை அறிமுகப்படுத்தணும். எம்எல்ஏ கிட்ட போய் இன்னொருத்தரை, எம்எல்ஏக்கு தெரிஞ்ச ஒருத்தர் உன்னைய கூட்டிகிட்டு போய், இந்தாங்க அந்த முகமதுங்கிறவன் எனக்கு எனக்கு தெரிஞ்சவங்க, நம்ம பையன்தான், இவனுக்கு வந்து ஒரு மெடிக்கல் சீட்டு கொடுங்க, அல்லது இவனுக்கு ஒரு ஏதோ எந்த வேலை செய்யணும்னு நினைக்கிறான்னு அதை அறிமுகப்படுத்தணும். அப்போ அறிவில்லாத ஒருத்தனுக்கு தான் ரெக்கமெண்டேஷன் தேவை, அதானே? அப்போ அல்லாவுக்கு அறிவு இல்லை. மறுமையில் போய் நாம் நின்னோடனே நாம் யாருன்னு தெரியாது, நம்ம வண்டவாளம் என்னன்னு தெரியாது, நம்மளை மன்னிக்கணுமா தண்டிக்கணுமாங்கிற அறிவு அவனுக்கு கிடையாது. என்ன எடுத்து இவர் சொல்லிடுவார். அந்த ம அந்த பெரியவர், அந்த மனிதர், அந்த மகானு என்ன எடுத்து சொல்லிடுவார். அப்போ என்ன அர்த்தம்னா அல்லாவை பற்றி அவ்வளோ அண்டர் எஸ்டிமேட்டு, அல்லாவை பற்றி சுத்த ஏன் தெரியல நமக்குன்னு அதான் சொல்கிறேன்ல, குரானை நம்ம பார்க்கறது இல்லை. அல்லாஹ் யாருன்னு குரானில் இருக்குது, ஃபுல் பிக்சர் இருக்குது. அல்லாவை பற்றி முழுசாக நம்மளை அறியணும் அப்படின்னா அவனே குரானில் ஏராளமான இடங்கள்ல அவனை பற்றி வந்து அறிமுகப்படுத்தியிருக்கான். அதெல்லாம் பார்க்கும்போது அல்லாவை பற்றி ஒரு பிக்சர் கிடைக்கும். அந்த அல்லாவை நம்ம உணர்ந்துட்டோம்னா வேற யாரும் நமக்கு தேவையே கிடையாது, யார்கிட்டையும் போக மாட்டோம். இவனுங்களும் என்ன நினச்சிருக்கிறானுங்க, அல்லாவை நாம் சொன்னா தான் அல்லாவுக்கே தெரியும். இவங்க எதிர்த்து கேஸ் கொடுத்தா தான் இவங்களுக்கு எதிராக ஒரு பிரச்சனையே வரும். இங்கே ஒரு பிரச்சனையை மறைச்சிட்டோம்னா அங்கேயும் மறைச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. எவ்வளோ பெரிய கிறுக்குத்தனம் இது.